சட்டவிரோதமாக பணப்பரிமாற்ற வழக்கில் 471 நாட்களாக சிறையில் இருந்த செந்தில் பாலாஜிக்கு உச்சநீதிமன்றம் jamin வழங்கி தீர்ப்பு வழங்கியுள்ளது. இந்த வழக்கு கடந்து வந்த பாதையை தற்போது பார்க்கலாம். அதிமுக ஆட்சியில் 2011ஆம் ஆண்டு முதல் 2015ஆம் ஆண்டு வரை போக்குவரத்துறை அமைச்சராக இருந்தார் senthil balaji. அப்போது அரசு பேருந்து ஓட்டுநர், நடத்துனர் பணி வாங்கி தருவதாக கூறி பண மோசடி செய்ததாக புகார் கூறப்பட்டது. இது தொடர்பாக தேவசகாயம் என்பவர் அளித்த புகாரில் வழக்கும் பதிவு செய்யப்பட்டது. ஆனால் அதில் senthil balaji பெயர் இடம்பெறவில்லை. பின்னர் நீதிமன்ற உத்தரவின் பேரில் senthil balaji உள்பட 40 பேர் வழக்கில் சேர்க்கப்பட்டனர். தன் மீது தொடரப்பட்ட வழக்குகளை ரத்து செய்ய வேண்டும் என உயர்நீதிமன்றத்தில் senthil balaji சார்பில் புதிய மனு தாக்கல் செய்த நிலையில் சமரசம் ஏற்பட்டதாக இரு தரப்பிலும் கூறப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் 2021ஆம் ஆண்டு ஜூலை 30ஆம் தேதி senthil balaji மீதான குற்றவியல் வழக்குகளை நிறுத்தி வைத்து உத்தரவிட்டது. இது தொடர்பாக அமலாக்கத்துறை தொடர்ந்த வழக்கில் மீண்டும் விசாரணையை நடத்த கடந்த ஆண்டு மே மாதம் 16ஆம் தேதி உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது. ஜூன் 13ஆம் தேதி senthil balajiக்கு சொந்தமான இடங்களில் அமலாக்கத்துறையினர் சோதனை மேற்கொண்டனர். பல மணி நேர சோதனையின் தொடர்ச்சியாக ஜூன் 14ஆம் தேதி அதிகாலை 1:50 மணி அளவில் senthil balajiயை அமலாக்கத்துறை கைது செய்தனர். அப்போது திடீர் நெஞ்சுவலி காரணமாக senthil balaji மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். 16ஆம் தேதி senthil balaji வசமிருந்த துறைகள் வேறு அமைச்சர்களுக்கு மாற்றம் செய்யப்படுவதாக தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டது. இதையடுத்து ஜூன் 29ஆம் தேதி senthil balaji அமைச்சர் பதவியிலிருந்து நீக்குவதாக அறிவித்த ஆளுநர் RN Ravi அடுத்த சில மணி நேரத்தில் அந்த முடிவை நிறுத்தி வைப்பதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடிதம் எழுதினார். senthil balaji மருத்துவமனையில் இருந்தபோது சென்னை உயர்நீதிமன்றத்தில் அவரது மனைவி மேகலா ஆட்கொணர்வு மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனுவை விசாரித்த நீதிபதிகள் நிஷா பானு மற்றும் பரத சக்கரவர்த்தி அமர்வு மாறுபட்ட தீர்ப்பு வழங்கியது. ஜூலை 14ஆம் தேதி இந்த வழக்கை விசாரித்த மூன்றாவது நீதிபதி கார்த்திகேயன் மேகலாவின் மனுவை தள்ளுபடி செய்தார். இதையடுத்து ஜூலை 18ஆம் தேதி புழல் சிறையில் senthil balaji அடைக்கப்பட்டார். இலாக்கா இல்லாத அமைச்சராக senthil balaji நீடிப்பது சரியல்ல என்றும் இது குறித்து முதலமைச்சர் முடிவெடுக்க வேண்டும் என்றும் கடந்த ஆண்டு செப்டம்பர் 6ஆம் தேதி உயர்நீதிமன்றம் அறிவுறுத்தியது. இதையடுத்து கைது செய்யப்பட்டு கிட்டத்தட்ட 8 மாதங்கள் கழிந்த நிலையில் கடந்த பிப்ரவரி 12ஆம் தேதி senthil balaji தனது பதவியை ராஜினாமா செய்தார். இதற்கிடையே கடந்த மார்ச் 18ஆம் தேதி jamin கேட்டு உச்சநீதிமன்றத்தில் senthil balaji தரப்பு மேல்முறையீடு செய்தது. இந்த நிலையில் ஓராண்டுக்கும் மேலாக சிறையில் இருந்த senthil balajiக்கு நிபந்தனைகளுடன் jamin வழங்கியுள்ளது உச்சநீதிமன்றம்.